வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி ஒரு காணொலியில் அநாகத சக்கரத்தை பற்றி முழுசாக பார்த்தோம். இந்த காணொலியில் அங்கு ஆற்றலை எப்படி பேலன்ஸ் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல எந்த யோகாசன போஸை செஞ்சால் அநாகத சக்கரம் சீராகும் அப்படின்னா கோப்ரா போஸ், புஜங்காசனா. இங்கே பார்க்குறீங்க இல்லையா, அநாகத சக்கரம் நம் நெஞ்சு குழியில் இருக்குது. இந்த போஸ் செய்யும் பொழுது நம் நெஞ்சு குழியில் இருக்க அநாகத சக்கரம் நல்ல விரிவடையும், அங்கிருக்கும் ஆற்றல் சமசீராகும். அடுத்தது மந்திரம். இந்த சக்கரத்தோட மந்திரம் எம். இதை தொடர்ந்து உச்சரிக்கும் போது இங்கு ஆற்றல் சீராகும். இந்த மந்திரத்தை உச்சரித்து ஒரு 20 நிமிஷ காணொலியும் ஷார்ட்ஸும் கூட போட்டிருக்கேன். 20 நிமிஷ காணொலியை ப்ளே பண்ணிட்டு நீங்கள் கூடவே சாண்டும் பண்ணலாம் அந்த மந்திரத்தை. அப்படியே தியானம் பண்ணீங்கன்னா இந்த சக்கரத்துக்கு ரொம்பவே நல்லது. அடுத்தது மூச்சு பயிற்சி, நாடி சோதன், அதாவது ஆல்டர்னேட் நாஸ்ட்ரல் பிரீதிங் ரொம்பவே நல்லது. இதுக்கும் காணொலி போட்டிருக்கேன். இந்த மூச்சு பயிற்சி எல்லா சக்கரங்களுக்குமே நல்லது. அடுத்தது இயற்கையோட, குறிப்பாக மரங்கள் செடிகளோட கொஞ்ச நேரம் செலவு செஞ்சா தினமும் இங்கிருக்கும் ஆற்றல் சீராகும். நம்ம முன்னாடி காணொலியில் பார்த்த மாதிரி அநாகத சக்கரம் பச்சை நிறத்தை குறிக்கும். அதனால இயற்கையோட மரங்களோடும் செடிகளோடும் கொஞ்ச நேரம் தினமும் செலவு பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லது. பச்சை நிற காய், பழங்கள், கீரை வகைகள், பச்சை பயிறு, இந்த மாதிரி பச்சை நிற உணவுகள் சாப்பிடலாம். அடுத்தது இருதய முத்திரை, பத்ம முத்திரை, அஞ்சலி முத்திரை, வாயு முத்திரை, இது எல்லாமே செய்யலாம். இந்த சக்கரத்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த முத்திரைகள் செய்யும் பொழுது எம் அப்படின்ற மந்திரத்தோட சேர்த்து செஞ்சால் பலன் அதிகமாக இருக்கும். இன்னும் கூடுதல் பலன் எப்படின்னா, எம் என்ற அந்த மந்திரத்தை உச்சரித்து இந்த முத்திரைகள் ஏதாவது ஒன்று பிடிச்சி நீங்கள் கூடவே தியானமும் பண்ணீங்கன்னா ரொம்பவே நல்லது. இந்த முத்திரைகளுக்கு நான் காணொலி போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு கேள்விகள் எதாவது இருந்தால் சொல்லுங்கள், கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.